எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு அன்பு பூரணப்படட்டும். தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார். அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும். 1 யோவான் 4:12. டாக்டர் ஹால்பெக் என்பவர் தென்னாப்பிரிக்காவின் மலைப்பகுதி ஒன்றில் ஊழியம் செய்து வந்தார். ஒரு நாள் அவர் ஒரு மலையடிவாரத்தில் குஷ்டரோக வியாதியால் பாதிக்கப்பட்டவர்கள் வேலை செய்து கொண்டிருப்பதை கவனித்தார். அந்த கொடூர வியாதியால் சரீர அங்கம் இழந்த இருவர் தானிய விதைகளை விதைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தது அவர் இருதயத்தை உடைய செய்தது. அவர்களில் ஒருவனுக்கு 2 கால்களும் கிடையாது, மற்ற நபருக்கு 2 கைகள் கிடையாது. கால்கள் இருந்தவன் கால்கள் இல்லாதவனை தன் தோளில் ஏற்றுக்கொண்டிருந்தான். கைகள் இருந்தவன் கால்கள் இருந்தவன் தோளில் அமர்ந்து கொண்டு விதையை விதைத்து கொண்டிருந்தான். தன் தோளில் உட்கார்ந்திருக்கிறவன் போடும் விதையை தன் கால்களை பயன்படுத்தி மண்ணால் மூடிக்கொண்டே சென்றான் மற்றொருவன். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவ சகோதர ஐக்கியத்தின் மகிமைக்கு அவர்கள் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்ந்தனர் என்பதை டாக்டர் ஹால்பர்க் பல இடங்களில் குறிப்பிடுவதுண்டு. அது உண்மையானதுதான். நாம் எல்லாரும் பலமுள்ளவர்கள் அல்ல, நாம் எல்லாரும் ஞானியும் அல்ல, திறமைசாலிகளும் அல்ல, பராக்கிரமசாலியும் அல்ல. ஆனால் நம் எல்லாரையும் ஆண்டவர் பயன்படுத்த சித்தமுள்ளவராய் இருக்கிறார். நாம் எல்லாரும் ஆண்டவருக்கு கட்டாயம் தேவை. நாம் ஒருவரோடொருவர் அன்பினால் இணைந்து நிற்கும்போதுதான் ஆண்டவர் நம்மை எடுத்து பயன்படுத்த முடியும். அன்பு வரும்போது நமக்குள் ஏற்றத்தாழ்வுகள், உயர்வு தாழ்வுகள், மேன்மை தாழ்மை எதுவும் கிடையாது. வேற்றுமைகள் எல்லாம் அகன்று போய்விடுகிறது. நாம் வேற்றுமையோடு இருக்கும்போது நாம் சகோதர அன்பை வெளிப்படுத்த முடியாது. ஆனால் நாம் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சகோதரர் என்று எண்ணும்போது நாம் அன்பு கூறுகிறவர்களாய் மாற முடியும். வேதத்தில் நூற்றுக்கு அதிபதியை குறித்து பார்க்கும்போது தன் வேலைக்காரன் சுகவீனமாய் இருக்கிறதை அவன் அலட்சியமாக கருதாமல் அவனுக்காக ஆண்டவரை நோக்கி ஓடுகிறதை பார்க்கிறோம். அந்த காலம் அடிமைகளை விலங்குகளாக எண்ணி அவமதித்த காலம். ஆனாலும் உயர் பதவி வகித்தாலும் உண்மையான அன்புடன் அந்த நூற்றுக்கு அதிபதி தனது வேலைக்காரனுக்காக ஆண்டவரிடம் செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், அன்பு ஏழை பணக்காரன் என்ற வேற்றுமையை பார்ப்பதில்லை. நாம் அவருடைய அன்பு நமக்குள் பூரணப்படும் போது நாம் ஒருவரிடம் ஒருவர் அன்பு கூற முடியும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு இந்த நாளில் தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, பூரண அன்பை எங்களுக்கு தந்தருளும் அப்பா, பூரணப்படுத்தியருளும் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பு கூறும்போது ஆண்டவரே அந்த அன்பில் நாங்கள் பூரணப்பட்டவர்களாய் இருப்போம். அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.